திருச்சிற்றம்பலம். ஒவ்வொரு வீட்டிலும் மகாலட்சுமி குடியிருந்து நமக்கு அருள வேண்டும் என்றுதான் நாம் நினைப்போம், ஆசைப்படுவோம். அதற்கு உண்டான முறையான செயல்களை நாம் செய்வதில்லை. அப்படியே செய்தாலும் முறையாக மந்திரங்களை நாம் சொல்லி வருவதில்லை. இன்று நாம் மகாலட்சுமியை எப்படி நமது வீட்டிலேயே வசப்படுத்தி செல்வங்களை அதிகரிக்கலாம் என்று சுருக்கமாக பார்க்கலாம். ஒரு சிறிய மண்பானையில் மூடியுடன் எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் சிறிது உப்பு, சர்க்கரை, பச்சரிசி, புளி, பருப்பு, நவதானியம், புனுகு, குங்குமப்பூ, கஸ்தூரி, மஞ்சள், ஜவ்வாது, ஐம்பொன், சிறிய வலம்புரி சங்கு, வெற்றிலை பாக்கு, ஒரு மஞ்சள் துணி இவற்றை எடுத்துக்கொள்ளுங்கள். மஞ்சள் துணி என்றால் வெள்ளை துணியில் மஞ்சளை நாம் ஈரத்து வெள்ளை துணியை ஈரம்படுத்தி அதில் மஞ்சளை போட்டுக்கொள்ளலாம். இவை அனைத்தும் வியாழக்கிழமை அன்றே நாம் வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். பின்பு வெள்ளிக்கிழமை காலை பூஜை அறையை சுத்தம் செய்து வெள்ளிக்கிழமை அன்றே சுத்தம் செய்வதற்கு முன்பு வியாழக்கிழமை இரவே நாம் சுத்தம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். வெள்ளிக்கிழமை அன்று இவை அனைத்தையும் எடுத்து வந்து வெள்ளிக்கிழமை முதலில் பூஜை அறையில் நெய் தீபம் ஏற்ற வேண்டும். பின்பு இறைவனுக்கு பூக்களை வைத்துவிட்டு சாம்பிராணி தீபம், தூபம் மற்றும் அந்த புனுகு, சிறிது பச்சை கற்பூரம், ஜவ்வாது அல்லது பன்னீர் ஒரு சிறிய சொம்பில் நீரெடுத்து அதில் சிறிது போட்டு அந்த நீர் நீரை கலக்கி பூஜை அறை வீடு அனைவதும் நாம் தெளித்து விட வேண்டும். பின்பு அந்த மண் கலசத்தில் விபூதி பட்டையிட்டு மூன்று பக்கமும் சந்தன பொட்டிட்டு நடுவில் சிகப்பு குங்குமம் வைக்க வேண்டும். பின்பு மகாலட்சுமி மனதார வேண்டி, தாயே அம்மா மகாலட்சுமி, இந்த கலசத்தில் நீ எழுந்தருளி எங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்பட அருள் புரிய வேண்டும் தாயே அம்மா என்று வேண்டி அந்த பொருட்களை அனைத்தையும் அதனுள் போட்டு பின்பு மூடி வைத்து அதற்கு தூப தீபம் காட்ட வேண்டும். பின்வரும் மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி பின்பு அந்த கலசத்தின் மூடியை மூட வேண்டும். வெள்ளிக்கிழமை தோறும் நூற்றி எட்டு முறை மந்திரத்தை கூறி வணங்க வேண்டும். மண்கலசம் மாற்ற வேண்டிய அவசியமில்லை. முதன்முறையாக வணங்க தொடங்கினாலும் அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள் பணவரவு உயர்வதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இந்த எளிய பரிகார முறையை செய்து வாழ்வில் வளம் பெறுங்கள். நூற்றி எட்டு முறை கூற வேண்டிய மந்திரம் மகாலட்சுமி மந்திரம். ஓம் தன தானிய லட்சுமியை வசி வசி வசியை நமக. ஓம் தன தானிய லட்சுமியை வசி வசி வசியே ஸ்வாக. ஓம் தன தானிய லட்சுமியே வசி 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 நமக என்று நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை தினமும் காலை பிரம்ம முகூர்த்தத்தில் ஜபித்து வர நீங்கள் நினைத்த காரியம் அனைத்தும் வெற்றி கிட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். திருச்சிற்றம்பலம்.